சட்டப்பேரவைத் தேர்தலில் கூட்டணி, தொகுதி பங்கீடு உட்பட அனைத்து முடிவுகளையும் மேலிட முடிவுக்கே விட்டுவிட வேண்டும். அதற்கு சம்மதித்தால் மட்டுமே தலைவர் பதவிக்கு நீங்கள் போட்டியிடலாம். விருப்பம் இல்லை எனில் தலைவர் பதவிக்கு மேலிடம் சொல்லும் நபருக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு கட்சி மேலிடம் அறிவுறுத்தியுள்ளதாக தெரிகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் சிவராமன் இணைகிறார். வணக்கம் சிவராமன், அமித்ஷா அண்ணாமலை சந்திப்பில் நடந்தது என்ன? அதிமுக வைத்த நிபந்தனையால் தான் தமிழக பாஜக தலைவர் பதவியிலிருந்து அண்ணாமலை நீக்கப்படுகிறாரா? விவரம் என்ன?
வணக்கம். மேலில் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்வைத்து தற்பொழுது அரசியல் காய் நகர்த்தல்கள் துவங்கிவிட்டன. இந்த பின்னணியில் பார்த்தோமேனால் அஇஅதிமுக இருப்பதாக சொல்லப்படுகிறது. அஇஅதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் மூத்த நிர்வாகிகள் டெல்லியில் அமித்ஷா அவர்களை சந்திக்கும் பொழுது அண்ணாமலை அவர்களை கூட்டணியில் தலைவராக நீடித்தால் இந்த கூட்டணி சுமூகமாக செல்லாது. ஏனென்று சொன்னால் கடந்த முறையே பார்த்தோமேனால் தொகுதி பங்கீடு அதே போன்று கூட்டணி உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களிலுமே அவர் தேவையில்லாத கருத்துக்களை பொதுவெளியில் தெரிவித்ததனால் கூட்டணியில் சலசலப்பு ஏற்பட்டது. இதனால் அண்ணாமலை அவர்களை நீக்கிவிட்டு வேறொரு புதிய தலைவரை, அதாவது நயினார் நாகேந்திரன் அல்லது வானதி ஸ்ரீனிவாசன் உள்ளிட்ட இருவரில் எவரேனும் ஒருவரை தலைவராக நியமித்தால் கூட்டணி சுமூகமாக செல்லும், அதே போன்று எந்த ஒரு கூட்டணியிலும் சலசலப்பு இல்லாது இருக்கும் என்றும் அஇஅதிமுக தரப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் டெல்லி சென்று அண்ணாமலை அவர்கள் அமித்ஷா அவர்களை சந்தித்திருக்கிறார். இதில் அண்ணாமலை அவர்கள் கூட்டணி மற்றும் தொகுதி பங்கீடு உள்ளிட்ட விவகாரங்களில் தலையிடாமல் இருந்தால் நீங்கள் தலைவராக தொடரலாம், அல்லது தலைவர் பதவிக்கு வேறு யாரேனும் போட்டியிட்டுக் கொள்ளட்டும், நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள் என்று தற்பொழுது சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் தற்பொழுது சற்று நேரத்திற்கு முன்பு மீண்டும் டெல்லி புறப்பட்டு சென்றிருக்கிறார் அண்ணாமலை அவர்கள். அவர் மீண்டும் அமித்ஷா மற்றும் ஜே பி நட்டா, அதே போன்று பாஜகவின் தேசிய பொதுச் செயலாளர் பி எல் சந்தோஷ் உள்ளிட்ட முக்கிய தலைவர்களை அவர் சந்தித்து இந்த தலைவர் பதவி குறித்து அவர் விவாதிப்பார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது தமிழக அரசியலை பொறுத்தவரை அண்ணாமலை அவர்கள் தலைவராக நீடிப்பாரா அல்லது நீக்கப்படுவாரா என்ற விவாதம்தான் தற்பொழுது சமூக வலைதளங்களில் தொடர்ந்து விவாதிக்கப்பட்டு வருகிறது. அண்ணாமலை அவர்கள் நீ நீக்கப்படுவார் என்றே பெரும்பான்மையான தகவல்கள் தெரிவிக்கிறது. அப்படி அண்ணாமலை அவர்கள் நீக்கப்பட்டார், அவருக்கு ஒரு முக்கிய பொறுப்பை அளிப்பதற்கு மத்திய பாஜக தலைமை திட்டமிட்டிருக்கிறது. தற்பொழுது தமிழகத்திலிருந்து மத்திய இணையமைச்சர் எல் முருகன் அவர்கள் மட்டுமே அந்த மத்திய அமைச்சர் பொறுப்பானது அளிக்கப்பட்டிருக்கிறது. அண்ணாமலை அவர்களுக்கும் இது போன்று மத்திய அமைச்சர் பொறுப்போ அல்லது வேறேனும் தேசிய கூட்டணி ஒருங்கிணைப்பு பொறுப்போ வழங்கப்படும் என தற்பொழுது தகவல்கள் தெரிவிக்கிறது. அண்ணாமலை அவர்கள் நீக்கத்தின் பின்னணியில் அஇஅதிமுக இருப்பதாக சொல்லப்படுகிறது.
தலைவராக யார் வந்து புதிய தலைவர் என்பது குறித்து வரக்கூடிய ஏப்ரல் ஒன்பதாம் தேதி அறிவிக்கப்படும் என தெரிகிறது. இதில் தென் மாவட்டங்களை குறிவைத்து தேவர் சமூகத்தை சேர்ந்த நயினார் நாகேந்திரன் அவர்கள்தான் தலைவராக வந்து பார்த்தோமேனால் வாய்ப்பானது அளிக்கப்படும் என தெரிகிறது. தற்பொழுது அஇஅதிமுகவை பொறுத்தவரை கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கிறார். இதனால் கொங்கு பகுதிகளில் பெரும்பான்மையான தொகுதிகளை அஇஅதிமுக தக்க வைத்துக் கொள்கிறது. ஆனால் தென் மாவட்டங்களில் தேவர் வாக்குகளை தொடர்ந்து இழந்து வருகிறது. அதை சரி செய்யக்கூடிய வகையில் நயினார் நாகேந்திரனுக்கு அந்த பொறுப்பானது வழங்கப்படும் என தற்பொழுது தெரிய வந்திருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அண்ணாமலை அவர்கள் பொறுப்பேற்றதற்கு பின்பு பார்த்தோமினால் தொடர்ந்து டிஎம்கே ஃபைல்ஸ் ஒன்று அதே போன்று இரண்டு என்று தொடர்ந்து திமுக அமைச்சர்களின் ஊழல் பட்டியலை வெளியிட்டதாக இருக்கட்டும், அதே போன்று அஇஅதிமுக தொடர்பான அந்த விவாதங்களில் வந்து தொடர்ந்து முன்னாள் தலைவர் ஜெயலலிதா அவர்களை விமர்சித்ததாக இருக்கட்டும், தொடர்ந்து திராவிட கட்சிகளை வந்து கடுமையாக விமர்சித்து தான் தற்பொழுது பாஜகவை தொடர்ந்து அண்ணாமலை அவர்கள் விமர்சித்து அவர் அரசியல் செய்து வந்தார். இந்த நிலையில் அண்ணாமலை அவர்கள் இருந்ததனால் வாக்கு சதவீதம் அதிகரித்திருக்கிறது என்றும் தற்பொழுது பாஜக தொண்டர்கள் கருதுகிறார்கள். ஆனாலுமே கூட அஇஅதிமுக கூட்டணி பாஜக கூட்டணி தொடர வேண்டும் என்று சொன்னால் அண்ணாமலை அவர்கள் நீக்கம் இருந்தால் மட்டுமே இது சாத்தியமாகும் என்றும் அஇஅதிமுக தரப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த தகவல் அமித்ஷா அவர்கள் மூலம் அண்ணாமலை அவர்களுக்கும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது அண்ணாமலை என்ன முடிவு எடுக்கப் போகிறார் என்பதுதான் மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. அடுத்த கட்டமாக பாஜக தேசிய தலைமை இது குறித்து ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பினையும் விரைவில் வெளியிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தனித்து நின்றால் திமுகவிற்கு சாதகமாக அமைந்துவிடும். இதனால் பாஜக மற்றும் அஇஅதிமுக இணைந்து தேர்தலில் போட்டியிட்டால்தான் குறிப்பிட்ட தொகுதிகளை வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி அமைக்க முடியும் என பாஜக தேசிய தலைமை கருதுகிறது. அதற்கான பேச்சுவார்த்தை தான் தற்பொழுது நடத்தப்பட்டு வருகிறது. எழில்,
சிவராமன், குறிப்பாக அண்ணாமலையை தலைவர் பதவியிலிருந்து மாற்றக்கூடாது என்று எதிர்ப்பு குரல் எழுந்துள்ளதா? குறிப்பாக கூட்டணிக்காக அண்ணாமலையை காவு கொடுக்கும் சூழல் உருவாகிவிட்டதாக நாம் எடுத்துக்கொள்ள முடியுமா? அதே போன்று அண்ணாமலைக்கு வேறு என்ன பொறுப்புகள் கிடைக்க வாய்ப்புள்ளது, அது பற்றி சொல்லுங்க.
அண்ணாமலை அவர்கள் தமிழக பாஜக தலைவராக பொறுப்பேற்றதற்கு பின்பு பார்த்தோமேனால் என் மண் என் மக்கள் உள்ளிட்ட பல்வேறு சுற்றுப்பயணங்களை மேற்கொண்டார். அதே போன்று தொடர்ந்து வந்து பார்த்தோமேனால் திராவிட கட்சிகளை எதிர்த்து அரசியல் செய்து வருகிறார். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டாக இருக்கட்டும், இருபத்தி ஓராம் ஆண்டாக இருக்கட்டும், தொடர்ந்து பார்த்தோமேனால் அவர் கடுமையாக திராவிட கட்சிகளை விமர்சித்து தான் வந்திருக்கிறார். உள்ளாட்சி தேர்தலில் கூட தனித்து போட்டியிட்டு நகராட்சி மாநகராட்சி தேர்தல்களில் இரண்டாம் இடம் மூன்றாம் இடம் உள்ளிட்டவை பிடித்தார். அதே போன்று கடந்த முறை நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலிலுமே அஇஅதிமுக தனித்து போட்டியிட்டாலுமே கூட பாமக உள்ளிட்ட கட்சிகளை இணைத்து போட்டியிட்டார்.
கோவையில் பார்த்தோம்னால் அண்ணாமலை அவர்கள் நான்கு லட்சம் வாக்குகளை பிடித்தது குறிப்பிடத்தக்கது. இரண்டாம் இடத்தை கோவையில் பிடித்தது கவனிக்கத்தக்க ஒரு அம்சமாக பார்க்கப்படுகிறது. அதே போன்று அஇஅதிமுக இல்லாமலே வந்து பார்த்தோம்னால் பாஜகவை வளர்த்ததில் அண்ணாமலை ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறார். இருந்தாலுமே கூட அந் அஇஅதிமுகவை இணைத்தால்தான் வந்து பார்த்தோம்னால் எதிர்பார்த்த வெற்றிகளை பெற முடியும் என மத்திய பாஜக தலைமை கருதுகிறது. ஆனால் இங்கு இருக்கக்கூடிய லோக்கல் நிர்வாகிகளாக இருக்கட்டும், அதே போன்று பாஜகவின் தொண்டர்களாக இருக்கட்டும், பாஜக வளர்ந்ததற்கு ஒரு முக்கிய காரணம் என்று பார்த்தோம்னால் அண்ணாமலை. அவரை நீக்குவது என்பது சரியாக இருக்காது என்றும் கடுமையான போர்க்கொடி தூக்கியிருக்கிறார்கள். இதற்கு மத்தியில் தற்பொழுது அவர் டெல்லி புறப்பட்டு சென்றிருக்கிறார். மத்திய பாஜக தலைமை என்ன முடிவெடுக்கப் போகிறது என்பதனை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.
இப்ப அண்ணாமலை நீக்கப்படும் பட்சத்தில் அடுத்த பாஜக தலைவராக யாருக்கு வாய்ப்பு இருக்கிறது? அந்த ரேஸில் யார் யார் இருக்கிறார்கள் சிவராமன்?
அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தோம்னால் தலைவர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டு விட்டால் அதற்கு அடுத்தபடியாக பார்த்தோம்னால் பாஜகவின் தேசிய மகளிர் அணி தலைவராக இருக்கக்கூடிய வானதி ஸ்ரீனிவாசன் அவர் இந்த ரேஸில் இருக்கிறார். ஏனென்று சொன்னால் கோவை தெற்கில் போட்டியிட்டு ஒரு வெற்றி பெற்ற வெற்றி வேட்பாளராக இருக்கிறார். அவர் இந்த போட்டியின் ரேஸில் இருக்கிறார். அதே போன்று திருநெல்வேலி தொகுதியில் பார்த்தோம்னால் வந்து நயினார் நாகேந்திரனுக்கு என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு இருக்கிறது. அதே போன்று தேவர் சமூகத்தை சேர்ந்தவர், அவருக்கும் இந்த ரேஸில் முக்கிய பங்கு வகிக்கிறார். அதே போன்று தஞ்சாவூர் டெல்டா பகுதிகளை எடுத்துக்கொண்டோமேனால் கருப்பு முருகானந்தம் உள்ளி அதே போன்று தலித் சமூகத்தை சேர்ந்தவர் எல்முருகன், அவருக்கும் இந்த வாய்ப்பில் ரேஸில் முன்னணியில் இருக்கிறது. ஆனாலுமே கூட எல்முருகன் தமிழிசை அவர்களுக்கு வாய்ப்பு தருவதை காட்டிலும் நயினார் நாகேந்திரனுக்கோ அல்லது வானதி ஸ்ரீனிவாசன் அவர்களுக்கோ இந்த வாய்ப்பினை தந்தால் அஇஅதிமுகவுடன் வந்து பார்த்தோமேனால் ஒரு சு சுமூகமான கூட்டணி தொடர்பான பங்கீடு, அதே போன்று கூட்டணியில் வந்து ஒரு சுமூகமான நிலை நீடிக்கும் என்று மத்திய பாஜக தலைமை நீடிக்கிறது. இதனால் நயினார் நாகேந்திரன் அல்லது வானதி ஸ்ரீனிவாசன் உள்ளிட்ட இருவரில் எவருக்கேனும் ஒருவருக்கு இந்த வாய்ப்பு வழங்கப்படும். அது குறித்த பேச்சுவார்த்தைகள் தற்பொழுது நடைபெற்று வருகிறது.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி சிவராமன்.